அனைவருக்கும் வணக்கம். பொதுவான ஒரு விளக்கம். ஆறு மாதம் நீங்கள் உள் சுத்தம் செய்ய தெரிஞ்சிருக்க வேண்டும். ஆறு மாதம் உள் சுத்தம் செய்ய தெரிஞ்சிருந்தால் மட்டும்தான் நீங்கள் ஆரோக்கியத்தை பெற முடியும். இது எந்த உலகத்திலையும் எந்த பாடத்திட்டத்திலையும் இல்லாத பாடத்திட்டம். இந்த பாடத்திட்டம் கண்டுபிடிக்கப்பட்டு முப்பது ஆண்டுகளாச்சு. இந்த கண்டுபிடிக்கப்பட்டு the technique invented ago thirty years ago the technique invented by the scientist Venkatesan. After six month practice, after six month cleaning practice, you you should go to directly only water and air. This is possible to the சான்றோர்கள். This is possible to the yogis. This is the technique. This is simple technique. We should, we have, if we have known to clean the until throat, we have known to clean the until throat, but we have forgotten, we have forgotten to clean the large colon. Understand? You understand this point? We, we have known, we have known to clean the, to clean the throat until the throat, the clean the until the throat, but we forgotten to clean the till large colon. This is a main concept. நாம் தொண்டை வரை சுத்தம் செய்கிறோம். Early morning, early morning, everyday early morning we have known to clean the tooth until throat, but we have forgotten to clean until large colon. இதுதான் டெக்னிக். ஆக நாம் பல்லு விளக்குகின்ற பொழுது தொண்டை வரைக்கும் சுத்தம் செய்த தெரிந்திருந்த நாம் நாம் அப்படியே பெருங்குடல் வரைக்கும் சுத்தம் செய்ய மறந்து விட்டோம். அவ்வளோதான் விஷயமே. ஆக ஆறு மாதத்துக்கு அப்புறம்தான் நீங்கள் முயற்சி செய்யணும். ஆகையினால இந்த பயிற்சியை வந்து நான் காலையில் ஒரு மாதம் ஒரு சிறு நன்கொடை பெற்றுக்கொண்டு ஒரு மாதம் எல்லாத்துக்கும் இலவச பயிற்சியும் இந்த புத்தகத்தையும் அன்பளிப்பாக கொடுக்கலான்னு நினைக்கிறேன். இந்த நன்கொடை என்னங்கிறத வந்து நீங்கள் நேரடியாக தொடர்பு கொண்டீங்கன்னா நன்கொடை ஒருத்தர் பேசுகிறேன். நீங்கள் விருப்பப்பட்டால் நன்கொடை கொடுத்துக்கிட்டு நீங்கள் பல லட்சங்களை மிச்சமாகலாம். பல லட்சங்கள் மட்டும் இல்லை, உடலும் மனமும் அந்த வேதனைப்படுறது நீங்கள் விடுதலை பெற்றலாம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆக இதில் வந்து பக்க விளைவு கிடையாது. இது வந்து சைவ உணவை பின்பற்றுகின்றவர்கள் சீக்கிரம் முன்னுக்கு வந்துடலாம் என்பதை சுருக்கமாக சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். இதில் எப்போ வேணாலும் நீங்கள் ஒரு உணவுப் பொருளை அனுபவிக்கலாம், மீண்டும் சுத்தப்படுத்திக் கொள்ளலாம், மீண்டும் உணவுப் பொருளை அனுபவிக்கலாம், மீண்டும் சுத்தப்படுத்திக் கொள்ளலாம். உடம்பு மீண்டும் நோயாளியாக மாறலாம், மீண்டும் சுத்தவான்களாக மாற முடியும். நன்றி, வணக்கம்.